திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதகிரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருக்கழுக்குன்றம். திருமுறை ஒன்று நூற்றி மூன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். மூவர் பாடல் பெற்ற அற்புதமான பதி. சுவாமி மலைக்கொழுந்தாக ஒரு நல்ல ஒரு ஐநூறு படிகள் அப்படி இருக்கக்கூடிய உயரத்திலே இருக்கக்கூடிய வேதகிரி, வேதங்கள் எல்லாம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகண்ட நுண்ணியனாக இருந்து நான்கு மலைகளும் வேதங்கள் எல்லாம் பெருமானை வழிபட்டு உய்ந்த அற்புதமான பதி. இந்த பதியில ஒரு விசேஷம் என்னன்னா, முதல் முதலில் கிரிவலம் வந்த அடியவர் யார், முதலில் கிரிவலம் வந்த மலை எது? நம்முடைய சைவ முறைப்படி நம்ம திருமுறை வைத்து பேச வேண்டும் என்று சொன்னால் திருஞான சம்பந்த பெருமான் தான். மலை எதுன்னா திருக்கழுக்குன்றம் மலை தான். மன்னிக்கணும், திருவண்ணாமலை. இதற்கு பின்புதான் கிரிவலம் வந்து நமக்கு சான்று எதுன்னு கேட்டால் முன்னே. ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் வலங்கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது சேக்கிழார் பெருமானுடைய அற்புதமான வரிகள். அதை பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தில் சென்றனையும் பொழுதின் கண் திருத்தொண்டர்கள் எதிர்கொள்ள அடியவரெல்லாம் வந்து ஞானசம்பந்தரை வரவேற்றார்களாம் திருக்கழுக்குன்றத்திலே. பொன்றிகளும் மணிச்சிவிகை இழிந்தருளி உடன் போந்து அவருடைய சிவிகையிலிருந்து இறங்கி அவங்களோட சேர்ந்து போறாராம். மண்டல் விரி நறுஞ்சோலை திருமலையை வளங்கொண்டு, திருமலைங்கிறது இங்கு திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர் கிரீஸ்வருடைய மலை. மலையை வலமா வராராம் பாருங்க. மலையை வலம் கொண்டு நின்றயங்கு சடையாரை விருப்புடன், நல்ல விரும்பினுடன் பணிகின்றார். ரொம்ப விருப்பத்தோட. ஏன்னா மலைகள்னாலே ஒரு ஆனந்தங்க. ஏன் அப்படின்னா அசலம் அப்படின்னா ஆடாது, ஜலம்னா நீர் ஓடும், அசலம்னா அப்படியே நிற்கும். அப்ப நம்முடைய மனம் வந்து அப்படியே நிற்கும் பெருமான் மேல. அதுதான் மலைகள். அடியவன் கூட பெருமான் கருணையால மலைநாட்டு சிவப்பதிகள் ஒரு புத்தகம் தொகுத்திருக்கும். இன்னும் ஒரு இரு திங்களிலே சுவாமி கருணையால வெளியே வரும். இது ரொம்ப கால ஆசை, ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால ஆசை. இப்போ அப்பா நிறைவேற்றி வைக்கிறார். இந்த பதிகம் அருமையான பதிகம். அது மட்டும் இல்லை, நம்முடைய அப்பர் பெருமான் பதிகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். காவலனை கழுக்குன்றம் அமர்ந்தானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. ஐயா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகம், கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கண்டினுடைய பிடிசூழ் தன் கழுக்குன்றமே. சென்று சென்று தொழுமின், இறங்கி சென்று தொழுமின், நீள நின்று தொழுமின்னா தொடர்ந்து போங்க. இதெல்லாம் ஐயா புலைகள் தீர தொழுமின். கவலை நீங்கணுமா திருக்கழுக்குன்றம் பெருமானை போய் பாருங்க. அப்படிப்பட்ட எல்லாம் பிழைகள் தீர தொழுமின் இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான பதிகம் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பதிகம். நம்முடைய திருவாசகம் மணிவாசக பெருமான் பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு. அப்படிப்பட்ட பெருமான் இணக்கிலாதோர் இன்பம் வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாதோர் வித்து மேல் விளையாமல் எம்மினை ஒத்தபின் என் வினையே இல்லாத நிலையிலே மும்மலம் கழிந்த உன்னுடன் நான் இணைவேன். அப்ப நீ செய்ய வேண்டியது என்னன்னா நம்மை தயார் செய்யறது தான் அது முக்கியம். அப்ப பெருமான் என்ன பண்றான், கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அறுபத்தி நாலு உருவம் அப்படி இப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வழி வழியாக வந்து வகுத்தது. அந்த மாணிக்கவாசக பெருமானுக்கு கணக்கே இல்லாத உருவா காட்டுறார். கணக்கிலா திருக்கோலம் பெருமானுடைய அற்புதத்தை அதனுடைய திருமேனியை பல விதமாக காட்டுறார். பல பல வேடமாகும் பரணாடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான பதி ரொம்ப எல்லாருக்கும் நீங்க போனாலே ரொம்ப ஆனந்தப்படுவீங்க. கீழவே அந்த சொல்லுவாங்க, அந்த பண்ண கீழே இருக்கிற தாளக்கோயில்னு சொல்லுவாங்க. இப்போ மேலே மலை மேலே இருக்கிற கோயில், கீழே வந்து தாளக்கோயில், அது நல்லா இருக்கும். பக்தவச்சலேஸ்வரர் கோவில் அது. அந்த கோவில் நல்ல சிறிய மூர்த்தம் தான். வேதகிரீஸ்வரர் நல்ல பெரியவர், நல்லா ஒரு இரண்டு அடி உயரம், நல்லா ஒரு அடி அகலத்தில் அப்படி இருப்பார் பெருமாள். கீழே இருக்கிற பெருமாள் சங்கு தீர்த்தம். அது என்ன விசேஷம்னா பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கடல்ல தான் சங்கு வரும். இங்கே நன்னீர் குளத்துல சங்கு வருது, அதுவே மேலே அந்த சங்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உத்தரகோடீஸ்வரர் எல்லாமே அங்கே ஒரு அற்புதமான தொண்டை நாடுன்னா அப்படிப்பட்ட ஏகப்பட்ட சிவாலயங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதி. இந்த திருக்கழுக்குன்றம் பெருமையை ஒரு கரெக்டாக ஒரு பீரியடு, அதாவது ஒரு இருபது நிமிஷம் திருக்கழுக்குன்றம் பற்றிய நிறைய எடுகோள்கள் எடுத்து பேசலாம். இந்த நால்வர் சுற்றி கீழே கிரிவலம் வரும்போதெல்லாம் நால்வர் கீழே இருக்கக்கூடிய நந்தி தேவர் நீங்கள் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நேராக பார்த்தா சாமி தெரிவார். அந்த மலை வலம் வரணும். தயவு செய்து வந்தீங்கன்னா தான் நிறைய அற்புதங்கள் செய்திகள் எல்லாமே நாம் எல்லாம் பேசுறதால ஒரு ஒரு இனி நல்ல இனிப்பை பேசுறதுனால அது உணரணும், அனுபவிக்கணும். அது ஒரு அற்புதமான பதி திருச்சிற்றம்பலம். தோடுடையான் ஒரு காதில் தூய குழை தாழ, ஒரு காதிலே தோடு ஒரு காதிலே குழை, ஆக அர்த்தநாரி உமையோர் பாகன். ஏடுடையான் தலை கலனாக இறந்து உண்ணும், யாரு? பிரம்மன். கையில ஏடு வைத்து படைக்கக்கூடிய பிரம்மனை அவர் தலையிலே கபாலமாக ஏந்தி நாடுடையான், அவரே பிச்சேற்றி வரக்கூடிய நாடுடையவர் அல்ல நாடுதல் உடையவர்னு விருப்பமுடையவர் பிச்சேற்றி. நள்ளிருள் ஏமம், கரெக்டாக பன்னிரெண்டு மணி யாம பூஜை, ஏமம் யாமம் நடமாடும் நள்ளிருள் நற்றம் பயின்றாடும் நாதன் காடுடையான் சுடுகாடு உடையவர் காதல் செய் கோவில் கழுக்குன்றே. அவர் ரொம்ப விரும்பி இருக்கக்கூடிய கோயில் கழுக்குன்றார்.
கேன வல்லான் அப்படின்னா கேனதுன்னா சிதைத்தல். யார அப்படின்னா அந்த உருவை சிதைத்தாதான் உள்ளே இருக்கிற உயிரை ஆட்கொள்ள முடியும். மூணு உயிர் வேறு செய்தான் ஒளித்தான் மலை உத்தமனே. இது ஒரு உயிரை. அது யாருக்கு செய்கிறாரு? கேழல் வெண்கொம்பு குரல் ஆமை பூணவல்லான். திருமால் பத்து அவதாரத்திலே அந்த வராக அவதாரம் அந்த கூர்ம அவதாரமாக இருக்கும்போது அவருடைய பேருயிரை தன்வயப்படுத்தி மீண்டும் உயிர்களுக்கெல்லாம் சிறப்பு செய்வதற்காக சுவாமி தன்னுடைய மார்பிலே அணிந்து கொண்டார். புரிசடை மேல் ஒரு புனல் கொன்றை பேணவல்லான். கங்கையும் கொன்றையும் வைத்திருக்க பெருமான் பெண்மகள் தன்னை ஒரு பாகம் காணவல்லான். உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் காதல் செய் கோவில் கழுக்குன்றே, விரும்பி அமர்ந்த கோவில் கழுக்குன்றே. தேன் அகத்தார் வண்டு அது உண்ட திகழ் கொன்றை தானகத்தார். அப்படியே பெருமான் என்ன பண்றாரு? அந்த கொன்றை வண்டுமை கூடிய அழகான தேன் நிறைந்த கொன்றை தன்னகத்தை வைத்து தன்மதி சூடி தலைமேல் ஒரு வானகத்தார். அப்படியே வானத்தில் இருக்கக்கூடிய பிறையை சூடிக்கிட்டு இருக்கார். தன்னை குளிர்ச்சி அப்படிப்பட்ட சூடியது. வையகத்தார்கள் தொழுதிய வானகத்தார் வையகத்தார் தொழுதியத்தும் கானகத்தான். சுடுகாடு இடமாக இருக்கார். தலைமையில மதிசூடிய பெருமான் வானவர்களும் இங்கு இருக்கக்கூடிய வையகத்தவர்களும் எப்போதும் தொழுது வணங்கக்கூடிய சுடுகாடிலே உரையக்கூடிய பெருமான் அவர் காதல் செய்யும் கோயில் கழுக்குன்றாகும். துணையல் செய்தான் தூய வண்டு யாழ் செய் சுடற்கொன்றை அணிந்தவன். அந்த வண்டு பாடக்கூடிய தேன் நிறைந்த கொன்றையை அணிந்தவர். பிணையல் செய்தான் பெண்ணின் நல்லாளை ஒரு பாகம் ஒரு பாகமாக தன்னோடு இணைத்துக் கொண்டார். இணையல் செய்யா இலங்கு மூ இயல் மூன்று எரி உண்ண. அந்த இணைய சாமியிட்ட கிட்டவே வரமாட்டான். எப்ப பார்த்தா சாமியை புறமாவே பேசுறது. அப்படி இருக்கக்கூடிய முப்புராதிகளை எயில் செய்த அந்த மூன்று முப்புறத்தையும் அழித்தார். அண்ணா ஆணவங்கண்ம மாயை இவை மூன்றையும் உயிருக்கு வாராதபடி செய்தார். அப்படிப்பட்ட பெருமான் கணையல் சேன ஒரு அம்பினாலே அழித்தார். காதல் செய்கோவில் கழுக்குன்றே பை உடைய பாம்போடு நீரு பயில்கின்ற, நல்ல படம் இருக்கக்கூடிய பாம்பு எடுத்து போட்டுக்குவார், நீர் திருநீர் பூசிக்குவார். திருநீறு பயில் நீரு பயில்கின்ற மெய்யுடையான் திருமேனி உடையவர். வெண் பிறை சூடி விரி கொன்றை மையுடைய மாமிடற்று அண்ணல் தலைவன் நஞ்சுடைய கண்டன். அந்த கழுத்திலே மிளறு, அதில் அந்த மையின்றது அந்த விஷத்தினுடைய குறியை வைத்திருக்கார். அப்படியே அதன்படி இருக்கக்கூடிய கொன்றையும் நிலவையும் சூடிய பெருமான் மறி சேர்ந்த கையுடையான் மான்மரியை கையில். இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும். ஏன் மான் குடி வைத்திருக்கார்? அது துள்ளக்கூடியது, அது இங்கே இருக்கக்கூடிய உள்ளத்தினுடைய துள்ளலை கொண்டு போய் அது இணைக்கும். அதற்கப்புறம் பெம்மானை காட்டும் இம்மான். அப்படியே பெம்மானை பார்த்த உடனே நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரே துள்ளக்கூடிய மனமும் அவர்கிட்ட போன உடனே சாந்தமாயிடும். இது ஒவ்வொன்றுக்கும் தத்துவத்தாலே படிக்கணும். நம்ம எப்பயுமே ஒரு வரி ஒரு நாலு பாட்டு எடுத்தோம்னா நம்ம ஒரு எத்தனைதான் வகுப்பெடுத்தாலும் சரிங்க, என்னுடைய குருநாதரே ஆகுக, நமக்கே ஒரு ஆர்வம் வந்தால் ஒழிய முடியாது. ஆர்வம் வந்து இது என்ன சொல்லி இது சொல்லியிருக்காங்க, இது இல்லையே, நம்ம அதுக்காக ஒருத்தர் யாரையும் நம்ம மேலான ஒரு அறிவுடையவன்னு நம்ம நினைச்சிட்டோம்னா போச்சு, ஜீரோ. ஆனால் நம்ம அதை ஆனந்தப்படணும். நம் உயிர், நம்முடைய ஆன்மா, நம்முடைய மனம் ஆனந்தப்படுவதற்காக அப்பாவிட்ட கேட்டு கேட்டு பெறணும். அப்ப அவரே விளக்குறார், நிறைய விஷயங்களை விளக்குவார். கற்றது கையளவு, கலா கல்லாதது உலகளவு. வெள்ளமெல்லாம் விரிசடை மேல், அப்படிப்பட்ட பெருமான் மரிசேர்ந்த கையுடையான் காதல் செய் கோவில் கழுக்குன்றேன். வெள்ளமெல்லாம் விரிசடை மேல் விரி கொன்றை கொள்ள வல்லான், அப்படியே வெள்ளமா வரக்கூடிய இந்த கங்கையை என்ன பண்றார், அந்த சடையிலே வச்சிருக்கிறார், கொன்றையும் வைத்திருக்கிறார். குறை கடல் ஏத்தும் சிறு தொண்டர், குறைகள் எல்லாம் பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். குறைனா பெரிய ரா போட்டா குறை உடையதல், குற்றம் உள்ளது. இது சின்ன ரா போட்டா ஓசை கொடுக்கக்கூடிய திரு அந்த காது கால் ஓசை கொடுக்கக்கூடிய சிலம்பை வைத்திருக்கக்கூடிய பெருமான். சிறு தொண்டர் உள்ளமெல்லாம் உள்கி நின்று ஆங்கே உடனாடும் கள்ளம் வல்லான். அது என்னன்னா ஆட்டுவித்தான் ஆரொருவன் ஆடாத, இவர் தான் நம்மளை அவர் நினைக்கும்படியே செய்தவர். நாம நினைச்ச உடனே உள்ள வந்தா அவர் ஆடுவாராம். என்னப்பா இது, யார்கிட்ட கதை சொல்ற, நீ தான் உன்னை நினைக்கும்படி செய்து என்னை மனதை ஆனந்தப்பட வைத்தாய், ஆட வைத்தாய். இப்ப நீயும் சேர்ந்து ஆடுற மாதிரி என்ன நடிக்கிறியா, அதான் கள்ளம் வைத்தாய். இந்த கள்ளம் வல்லான் எல்லாத்தையும் செய்துட்டு என்னுடைய செயலை நீ ஏற்றுக்கொண்டுக்கிறியா சாமி, உன்னை தவிர வேறு கதி இல்லையே சாமி. நல்லது செய்வதற்கு கூட பெருமான் கருணை இல்லாமல் நடக்காது, மனமே வைத்தாலும் கூட. ஆனால் இவையெல்லாம் செய்யணும். திருக்க திருவருள் இல்லாத எதுவும், ஆனால் திருவருளையே முன்னால் வைக்கணும். நம்மால் ஆவது ஒன்றில்லை, எல்லாம் ஈசன் என்று இரு. அவர் தான் எல்லா காரணமே, மூல காரணம், ஆதி காரணம், எல்லாமே அனாதி காரணம், எல்லாமே அவர் தான். அப்படிப்பட்ட பெருமான் கள்ளம் வல்லான் காதல் செய் கோவில் கழுக்குன்றே. ஆதல் செய்தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம். இந்த ஆதல்னா தரிசனம், கூத்து அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு என்ன பெருமானுடைய நாள்? திருவாதிரை. கூத்தனுடைய ஆறுகால பூசையில உயர்ந்தது இந்த திருவாதிரை தான். அதான் கூத்த தரிசனம் யாரு கொடுத்தார் பாருங்க, ஒரு மிதி வாங்கினாரு, அதுவும் விரல் நுனியில. யாரு? ராவணனுக்கு கிடைச்சது. பா, இவ்வளோ பெரிய பேரு. சில நேரம் இப்படி இருக்கும், நம்ம முயலகன் ஆயிர மாட்டோமா, நமக்கு பெருமான் ஒரு மிதி கொடுத்தா கூட நல்லா இருக்குமே ஒரு ஆசை. இப்படியெல்லாம் இந்த பலாப்பன மனசு அப்படியே அவர் பின்னால் போகும்போதெல்லாம் இதெல்லாம் நினைக்கும். ஆனால் உண்மை எதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம நம்ம நினைக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஆனால் ஈசனுடைய அன்பு என்னங்கிறது நம்ம ஒன்றும் இறுதியிட்டு அறிய முடியலையே. ஆதல் செய்தான் பாருங்க, அரக்கர் தம் கோனை அருவரையின் நோதல் செய்தான், நொடி வரையின் கண் விரல் ஊன்றி பேர்தல் செய்தான். அப்படி நொடிக்கிற பொழுது அவங்கிட்ட அப்படிங்கிறதுக்குள்ள முடிஞ்சு போச்சு.
ஆனால் பெருமான் அருளும் செய்தான். அப்பதான் மரக்கருணை. பெண் மகள் தன்னோடு ஒரு பாகம் காதல் செய்ய பெண்ணில் நல்லாள். அதான் இந்த இந்த அம்பாளுடைய பேர். அதுதான் அதான் இங்க ஐயா சொன்னதுனால அப்படி வச்சுட்டாங்க. பெண் மகள் தன்னோடு ஒரு பாகம் காதல் செய்தான் காதல் செய் கோவில் கழுக்குன்றே. அப்படிப்பட்ட பெருமான் உயிர்கள் மீதெல்லாம் பேரன்பு கொண்டவர். அதுதான் அந்த காதல். உடனே என்ன உமையோட காதல் செய்தான்னு சொல்லணும், அது அல்ல. நான் பைக் எடுத்துட்டு பல ஊர்களுக்கு போகும்போது, கிராமம் போகும்போது நிறைய வயசானவங்க யார் குழந்தைங்க யார் கேட்டாலும் கூப்பிட்டாலும் ஏற்றிக்கிட்டே போகிறது. போகும்போது சிவாய நம்ம சொல்லுப்பா, நம்ம காலை எழுந்தி சொல்லுப்பா, அப்படியாவது ஏதாவது ஒரு பிட்டு போட்டுக்கிட்டு அப்படியே போகிறது. அப்போ ஒரு பெரியவர், அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஐயா காலம் உள்ள போதே காதல் செய்து உய்மின்னு சொன்னேன். அது பெரியவர் என்ன சொன்னாருன்னா, எப்பா எனக்கு தான் வயசாகிடுச்சு, இனிமேல் யார் காதலிப்பாங்கன்னு கேட்டார். எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது மாதிரி தான் நம் இதுக்கு யார் தண்டனைன்னு நமக்கு தான் தண்டனை கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பெருமானுடைய அருளுரைகளை நம்ம கொண்டு சேர்க்காது யாருடைய தப்பு? இது உண்மையிலேயே ஆச்சாரியர்களுடைய தவறு தானே தவிர மக்களுடைய தவறு ஒரு எள்ளளவும் இல்லை. அதனால் பட்டி தொட்டி எல்லாம் போய் போய் இறைவனுடைய பெருமைகளை சொல்லாதது கொஞ்சம் போல தெரிஞ்சவங்களுக்கு கூட அந்த வேலையை செய்யணுமே, செய்யலையே. அதுதான் நமக்கு இன்றும் பின்னடைவாக இருக்கிறோம். இன்னும் சைவம் எழுச்சி வரவில்லை. அதனால அது மன்னிக்கணும். இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட பெருமான் ஒன்பதாவது பாடல். இடந்த பெம்மான் ஏனம் அது ஆயும். அப்படியே மண்ணை கிளறிக்கிட்டு போறாரு பன்றியா யாரு? திருமால். அனம் ஆயும் அன்னப்பறவையா ஒருத்தர் மேல போறார். தொடர்ந்த பெம்மான் தூ மதி சூடி வரையாதம் மடந்தை பெம்மான். அழகா தூமதி அந்த நிலவை சூடி அந்த இமவான் மகள் பர்வதவர்தினி தான் அந்த உமையை வைத்திருக்க உமையின் தலைவன் வார் கடல் ஓச்சி காலனை. அந்த ஓச்சின்றதுன்னா அப்படி காலை உயர்த்தினாராம். நீள் கடல், அது அருள் செய்யும் கடல். அப்படி உயர்த்துற நிமிஷம் காலன் என்ன பண்றார் பண்ணிட்டார். கடந்தன அந்த காய்ந்த அவரை நீக்கின பெம்மான் காதல் செய் கோவில் கழுக்குன்றே. மார்க்கண்டேயனுக்காக செய்தார் அல்லவா திருக்கடவூரில, அதை சொல்றார். தேய நின்றான், தேயன அழிய, எதை முப்புறத்தை நின்றான் திரிபுரம். கங்கை சடை மேலே பாய நின்றான். அப்படியே பாயுது கங்கை வந்து சடையிலே. பலர் புகழ்ந்து ஏத்த, பலரும் புகழ்ந்து ஏத்தும்படியாக அருள் செய்யும் பெருமான் வேதகிரீஸ்வரர் உலகெல்லாம் சாய நின்றான். அது என்ன சாய நின்றான்னா, ஊழி காலத்திலே அத்தனையும் ஒடுக்குதல், நீக்குதல், தோற்றத்தை எல்லாம் ஒடுக்குதல் அது செய்கிறார். வன் சமன் குண்டர் சாக்கியர் காய நின்றான். ஒடுக்குதல் வேறு, அழித்தல் வேறு. அதனால அழித்தல்ங்கிறது மீண்டும் இப்ப பானை சரியா வரலன்னா கோயவை என்ன பண்ணுவாங்க, எல்லா களிமண்ணையும் போட்டு நசுக்கி மெசிச்சு திரும்பவும் செய்திருவான்.
இதுக்கு அருமையான இந்த இடத்துல ஒரு சாத்திர உண்மை இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமானை வந்து பெரும்பா அப்படியே அவருடைய நினைவாகவே இருக்கக்கூடிய பெருமானை வழிபடுறவங்க விஞ்ஞான கலர் எப்போதும் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு மலமுடையார், அவங்களுக்கு இந்த பிறப்பிலே முக்தி இருக்கு. பெருமானை புகழ்ந்து பாடிக்கிட்டு அப்பாவுடைய அருமைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்க பிரளய கலர். அவர்களுக்கு வந்து இந்த பிரளயம் பெரிய ஊழி முடியும் போது சுவாமி என்ன பண்ணுவார், அவங்களெல்லாம் இருமலமுடையார் அவங்களெல்லாம் கூட பாஸ் மார்க் போட்டு அவர் திருவடியை சேர்த்துக்கு வரான். ஆனால் கடைசியாக காயம் நின்றான்னா அவர் இல்லை இல்லைன்னு சுற்றிக்கிட்டு திரியிறான் பாருங்க, ஐயையோ போச்சு. அங்கே தான் அவங்க தான் திரும்பவும் ப்ரொடக்ஷன், அந்த களிமண் எப்படி போய் திரும்ப போய் மிதிக்கிறான் பாருங்க, அதை மாதிரி இந்த ஊழிலே சருகாக அழிய அவர்களை மீண்டும் பிறப்புடைய நமக்கெல்லாம் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு, பிறவி இல்லா பெருவாழ்வு கொடுப்பாரு. அதுதாங்க அவருடைய பின்னால் அவருடைய நாமத்தை சொன்னா இந்த பிறப்பினாலும் எந்த பிறப்பினாலும் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா முன்னடி என் மனத்தை வலுவாதிருக்க வரம் தரல் வேணா. மோசமான ஆள் சாமி, சத்தியமா சொல்றேன், என்னடா இவ்வளோ பேர் கேட்குறாங்க இப்படி பகிரங்கமா சொல்றானேன்னா, உண்மையிலேயே சொல்றேன், அதுக்கு தகுதி இல்லாத ஆள். ஆனா உன்னுடைய திருநாமத்தை சொல்றதுனால இந்த பிறப்புல இருந்து அடுத்த பிறப்பு நான் உயர்ந்த நிலைக்கு வருவேன், அது சத்தியம் நிச்சயமா. அப்ப நான் உன் திருநாமத்தை நான் விடாம சொல்லிக்கிட்டே வருவேன். என்னுடைய இழிநிலை எனக்கு தெரியும், ஆனா உன்னுடைய உயர்நிலையும் எனக்கு தெரியும். அதனால என்றாவது ஒரு நாள் அந்த உன்னுடைய ஆட்கொள்ளும் திறன் இந்த ரொம்ப கீழா இருக்கக்கூடிய உயிர்களை மேலாக கொண்டு வர்றதற்குத்தான் நீ உயிருக்குகளாக இருக்கங்கிறத அறிஞ்சு கொண்டேன். அதனால நான் மேலே வந்துடுவேன் சாமி. இருமாந்திருப்பெண்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடியில் சென்றங்கு இருமாந்திருப்பெண்களோன்னு இருமாந்து சொல்வோம்பா நாங்க உங்கள்கிட்ட. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. கண் முதலான் காதல் செய் கோவில் கழுக்குன்றை, முதல்னா நெற்றி, நெற்றிக்கனுடைய சிவபெருமான் விரும்பி அமர்ந்த கோவில் கழுக்குன்றை நன்னிய சீர் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை. அப்படியே நெருங்கி நெருங்கி புகழ்ந்து இருக்கக்கூடிய கழுக்குன்றிலே நெருங்கி பெருமானை வணங்கி பெரும்புகழுடைய ஞானசம்பந்த பெருமானுடைய தமிழ் மாலை என்றும் வாடாது. இன்று இல்லை, இன்னும் பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகள் கழித்து படிக்கும்போது பக்தி பீரிட்டு வரக்கூடிய தமிழ் மாலை. பண் இயல்பால் பாடிய பத்தும் இவை வல்லார், நல்லா பண்ணோடு பாடணும். அப்படிப்பட்ட பாடக்கூடிய பத்தாக இவை வல்லவர் வல்லார். புண்ணியராய் சிவ புண்ணியராக மாறுவார்கள். விண்ணவரோடும் புகுவாரே, விண்ணவரோடும் அந்த அண்ட சராசரங்கள்லாம் விளங்கக்கூடிய பெருமானுடைய திருவடியிலே புகுவார் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி சிவா.